இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், இவ்வளவு பேர் உட்கார்ந்து ஒரு வருஷத்துக்கு மேல உட்கார்ந்து இந்தியாவில் இத்தனை மொழிகள் இருக்கிறது, இனம் இருக்கிறது, இத்தனை பண்பாடு இருக்கிறது, இந்தியா ஒருமையாக இருக்க வேண்டும் என்றால் இது ஒரு தேசம் அல்ல, இது ஒரு துணை கண்டம், சப்கான்டினென்ட் என்று சொன்னவர் நேரு, அம்பேத்கர். இதுல தமிழர் இருக்கான், அவனுக்குன்னு ஒரு மொழி இருக்கு, அவனுக்கு ஒரு தேசிய உரிமை இருக்கு. இப்படி பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய இந்த நாட்டை ஒரு இந்திய துணைக்கண்டாக வைத்திருக்கிறோம். இந்த இந்திய துணைக்கண்டத்தை வலிமையாக ஒற்றுமையாக வைத்திருக்க வேண்டும் என்றால் முதல் வரி எழுதினார் அம்பேத்கர், We the people of India. படிச்சவங்க வந்திருப்பீங்க. We the people of India having solemnly assumed to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இந்தியாவை நாம் எப்படி கட்டமைத்திருக்கிறோம்? இந்தியர்களாகிய நாங்கள், முதல் வரி, அரசியல் சட்டத்தினுடைய முதல் வரி, இந்தியர்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு ஜனநாயக குடியரசு நாடாக, மதச்சார்பற்ற நாடாக, சோசியலிச நாடாக உருவாக்கி இருக்கிறோம். அப்ப இது ஒரு ஜனநாயக நாடு, இது ஒரு குடியரசு நாடு, இது ஒரு சமதர்ம நாடு, இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்த அஞ்சு பாயிண்ட் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. நான் சொல்லல, உச்ச நீதிமன்றத்தினுடைய பெரு அமர்வு பதிமூணு ஜட்ஜி உட்கார்ந்து அரசியல் சட்டத்தை இதுவரை நூத்தி நாற்பது முறை திருத்தி இருக்கிறோம். நல்லா குறிச்சிங்க, அது ஒண்ணும் புனிதல்ல, அரசியல் சட்டம் புனிதல்ல, எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டதான் அந்த உலகத்துல. அரசியல் சட்டத்தை நூத்தி முப்பது தடவை இதுவரைக்கும் திருத்திருக்கோம். ஆனால் பதிமூணு நீதிபதிகளை கொண்ட அந்த அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஒரு தீர்ப்பு கொடுத்தான். அரசியல் சட்டத்தை நாடாளுமன்றம் எத்தனை நாள் மாத்திக்க, இந்திரா காந்தி மெஜாரிட்டி வரும், வாஜ்பாய்க்கு மெஜாரிட்டி வரும், மோடின்னு ஒரு அந்த ஆள் வருவார், அவருக்கு மெஜாரிட்டி வரும், அரசியல் தப்பு நடக்கும், நல்லா வருவான் கெட்டவன் வருவான். ஆனால் இந்த இந்தியாவை பாதுகாத்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரையை மாற்றக்கூடாது. அதுதான் இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு மதச்சார்பற்ற நாடாக, சோசியலிச நாடாக, இறையாண்மை உள்ள குடியரசாக அமைத்திருக்கிறோம். அத இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி நாடாளுமன்றத்தினுடைய சேர்ல உட்கார்ந்துகிட்டு இந்த அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரையை மாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். என்ன காரணம்? இதை ஒரு இந்து நாடுன்னு அறிவிக்கணும். இஸ்லாம் நீங்க இருக்கக்கூடாது, சூத்திரங்க இருக்கக்கூடாது, கிறிஸ்டினுங்க இருக்கக்கூடாது, எல்லாம் மேல் ஜாதிக்கு மட்டும் இருக்கணும். இப்ப உங்களுக்கு தெரியுமா, முப்பத்தஞ்சாயிரம் கோடிங்க சண்முகர் அண்ணா முப்பத்தஞ்சாயிரம் கோடி கொடுத்தான். ஆ முப்பத்தஞ்சு லட்சம் கோடி, முப்பத்தஞ்சு லட்சம் கோடி ஒதுக்குனாங்க. அதுக்கு பேர் விஸ்வகர்மா திட்டம். என்ன விஸ்வகர்மா திட்டம்னா, நல்லா கவனிங்க, ஒரு ஒரு பொற்கொள்ளர் இருந்தா பதினஞ்சு வருஷம் முடிஞ்ச பதினஞ்சு வயசு முடிஞ்ச உடனே ஒரு ஒரு ஒருவர் அருது இருந்தாக்க பதினஞ்சு வயசு முடிச்சுட்டா அவருக்கு வசதி இல்லைன்னா மத்திய அரசாங்கம் மூணு லட்ச ரூபா கொடுக்கும் அந்த தொழில் செய்யும். ஒரு பார்பர் மூணு லட்ச ரூபா கொடுக்கும் கடை வச்சுக்க, எவ்வளவு? முப்பத்தஞ்சு லட்சம் கோடி கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்து முடிச்சுட்டு குடியரசுத் தலைவர் பேசுறாரு, சென்ற ஆண்டு நாங்கள் கொடுத்த விஸ்வகர்மா மூலமாக தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தொழிலை தொடங்கி சுபிட்சமாக இருக்கிறார்கள்.
புரியுதா உங்களுக்கு? அது என்னன்னா, ஒரு கவுண்டர் நாலு ஏக்கர் நிலம் வச்சிருந்தா விவசாயத்துக்கு மூணு லட்சம் ரூபா கொடுத்துருவேன், நீ கவுண்டராகவே இருக்கணும், படிக்கப்படாது, அதுக்கு மேல வந்துடக்கூடாது. அப்ப இந்த நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை அந்த சாதியில் அந்த தொழில் அவர்களாகவே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக முப்பத்தி லட்சம் கோடி செலவு பண்றான். இதை தட்டி கேட்ட ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இதை குலக்கல்வின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒழிச்சிட்டோம். குலக்கல்வி இருந்திருக்குமானால் விஸ்வகர்மா திட்டத்தை எங்க தப்ப எங்க தாத்தா ஏத்திருந்தாருன்னா நான் கோபி வந்து பேச முடியுமா? எங்க அப்பா ஏத்திருந்தாருன்னா நாடாளுமன்றத்தில் ஆங்கிலம் பேச முடியுமா? நான் இன்னும் பெருமையோட சொல்றேன், திராவிட மாடல்னு சொல்றீங்களே, ஒரு நாள் கூட தனியார் கல்லூரிக்கு போனதில்லை, தனியார் தனி பள்ளிக்கூடத்தை கூட காம்பவுண்ட் கூட மிதிச்சதில்லை. காம்பவுண்ட் கூட பள்ளிக்கூடத்திலேயோ கல்லூரியிலேயோ சட்ட கல்லூரியிலேயோ அரசாங்க காலேஜ் தவிர எங்கேயும் படிச்சதில்லை. அரசாங்க பள்ளிக்கூடத்தில் அரசாங்க கல்லூரி மட்டுமே படித்து ஆராசா பேசிய ஆங்கிலத்தை எந்த கொம்பனும் தவறு என்று டெல்லியிலே சொல்லல. நாற்பத்தஞ்சு நாடுகள் போயிட்டு வந்திருக்கேன், ஐநா சபையிலே பேசியிருக்கேன். என்ன முடியாது, என்ன படிக்காதன்னு நீ தடுத்த எங்க தாத்தாவை விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அவர்கள் இந்தியா முழுக்க இந்து நாடாக மாற்றி ஒரு கடவுளுக்கு இங்கே கொண்டு வந்து இந்து தேசியத்தை உருவாக்கி, எங்க மதம் எப்பங்க தேசியமாகும்? மொழி தேசியம், நாட்டுக்கு ஒரு தேசியம் கூட இருக்கலாம். மதம் எப்படி? நான் கேட்கறேன், நான் வந்திருக்கு படிச்சு கேட்கிறேன். மதம் ஒரு தேசியம் என்றால், நல்லா கவனிங்க, மதம் ஒரு தேசியம் என்றால் ஈரான் ஈராக்குக்கு ஏன் சண்டை? ரெண்டு பேரும் அல்லா தானே, ரெண்டு பேரும் குரான் தானே, ஏன் அந்த நாட்டுக்கு சண்டை? நார்வே ஸ்வீடன் பைபிள் தானே, கிறிஸ்டின் தானே, ஏன் சண்டை? ரஷ்யாவுக்கு அமெரிக்காவுக்கு ஏன் சண்டை? ரெண்டு பேரும் கிறிஸ்துமஸ் தானே. பைபிளையும் இயேசுநாதையும் ஏற்றுக்கொண்டு ஜனவரி இருபத்தி அஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்ற எல்லோரும் ஒரு தேசியம் என்றால் இந்த உலகத்தில் கிறிஸ்தவ தேசியம் உண்டா? இஸ்லாமிய தேசியம் உண்டா? அவங்கள்ட்ட சண்டையே இல்லையா? யாரை ஏமாத்துறதுக்கு இந்து தேசியங்கிற? எல்லாம் இந்துவா? ஆயிரம் வருஷமா படிக்காதன்னு சொன்ன அறிஞ்சு இருந்து ஆயிரம் வருஷமா நீயே படிச்சுட்டு அக்கறை பொங்க சோறும் வடையும் சாப்பிடுற நீ இந்துவா? அப்ப இதையெல்லாம் தாண்டி மனிதனை மனிதனாக நேசிக்க வேண்டும் என்று சொன்ன இயக்கத்திலே பணியாற்றிய பெரியாரும் அண்ணாவும் கலைஞருக்கும் இல்லாத சவால், இல்லாத புதிர், இல்லாத தடை, எதிர்கொள்ள வேண்டிய அரசியல் தத்துவம் இன்றைக்கு இந்த மாபெரும் மனிதனுக்கு முன்னால் இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு இந்தியா முழுக்க பார்க்கிறது. நீங்க எல்லாரும் மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்கன்னு கேட்க மாட்டான். ஏன்னா அந்த அம்மாவுக்கு பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு பயப்படுறான். நிதிஷ்குமார் பார்க்க மாட்டான், ஏன்னா எல்லாத்துக்கும் ஆசை இருக்கு. ஆனால் இந்தியாவினுடைய பிரதமராக ஆக வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் பற்றற்ற ஒரு முனிவனாக இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று ஓங்கி ஒலிக்கின்ற ஒரே குரல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதனின் குரல். அந்த குரலை வெளிப்படுத்துவோம். வாழ்க பல்லாண்டு. வணக்கம், நன்றி.